வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய நம்பர் ஒன் என்பிஎஃப்சி கம்பெனியில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி முப்பத்தைந்தாயிரத்திற்கு மேல நம்மளால சம்பாதிக்க முடியும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நிறுவனத்தில என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இடிசி டிபார்ட்மெண்ட்ல பேமெண்ட்ஸ்க்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. எவ்வளோ வேக்கன்ஸீஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முப்பத்தைந்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன பொசிஷன்ல நம்ம வொர்க் பண்ற மாரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் ஆபீசர் பொசிஷன்ல தான் நம்ம வொர்க் பண்ற மாரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை முழுமையான ஒரு ஃபீல்டு வொர்க் தான் அப்படின்றத தெளிவாக குடுத்திருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்ப பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மற்றும் டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. டிகிரி முடிச்சவங்கள்ட்ட கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் இருந்தா இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத தெளிவாக குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்த பொறுத்தவரைக்கும் மாதந்தோறும் நம்மளால முப்பத்தைந்தாயிரத்திற்கு மேல சம்பாதிக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அதாவது நம்மளுடைய கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தில அலவன்ஸ் பிளஸ் இன்சென்டிவ்ஸும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இன்சென்டிவ்ஸ பொறுத்தவரைக்கும் மாதந்தோறும் குறைந்தபட்சமா பதினைந்தாயிரத்திற்கு மேல நம்மளால சம்பாதிக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் ஆயிரத்து எண்ணூறு ரூபாய் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. டோட்டலா நம்ம மந்த்லி பார்த்தீங்கன்னா, முப்பத்தைந்தாயிரத்திற்கு மேல இந்த வேலைவாய்ப்ப பயன்படுத்தி சம்பாதிக்க முடியும் அப்படின்றத இந்த நிறுவனத்திலிருந்து குடுத்திருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றியே வேற என்ன விஷயங்கள்லாம் இந்த நிறுவனத்தில குடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது, இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு இன்கிரிமென்ட் இருக்கும் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் உடைய அடிப்படையில அப்படின்றத தெளிவாக குடுத்திருக்காங்க. வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாம குட் என்வைரன்மென்ட்ல நம்ம வேலை செய்ற மாரி இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. ஃபீல்டு வொர்க் அப்படின்ன உடனே பிரஷர் அதிகமா இருக்கும் அப்படின்றத நீங்க திங்க் பண்ணுவீங்க. ஆனா இந்த வேலைய பொறுத்தவரைக்கும் நியூ ப்ராடக்ட், நியூ டீம் அப்படின்றதுனால உங்களுக்கு பிரஷர் அதிகமா இருக்காது அப்படின்றத இந்த நிறுவனத்தில இருந்தே குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தின் மூலியமா ஃபாரின் ட்ரிப் போறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இவங்க வைக்கக்கூடிய கான்டெஸ்ட்ல நீங்க கலந்துக்கிறதுக்கு மூலியமா உங்களுக்கு ஃபாரின் ட்ரிப் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா, சென்னையில அண்ணா சாலையில இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. நல்ல சம்பளத்தில நிரந்தர வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்ப தவறாம பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்ப பயன்படுத்திக்கலாம். உங்க ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி ஃபிரெண்ட்ஸ்.